அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டு தலை முழுக்க முடி வச்சுக்கிட்டு அழுக்கு ட்ரெஸ்ஸோட துர்நாற்றத்தோட உங்க பகுதியில் யாராவது சுத்திட்டு இருந்தா உடனடியாக எங்களுக்கு தொடர்பு கொண்டு தெரியப்படுத்துங்க. ஏன்னா இவங்கனால நிறைய குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ இல்லை சில மக்களுக்கோ வந்து நோய்கள் பரவ வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இது மாதிரி உள்ளவங்கெல்லாம் நம்ம வந்து கொண்டு போய் இந்த முடியெல்லாம் வெட்டி குளிப்பாட்டி விட்டு ரெடி பண்ணிட்டு வரோம். முடிஞ்ச வரைக்கும் வந்து இது மேல உள்ளவங்க எங்க தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் எங்களுக்கு கால் பண்ணி தெரியப்படுத்துமாறு தாழ்மையாக கேட்டுக்கிறேன். மக்கள்கிட்ட இது ஒரு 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 கோரிக்கையா வைக்கிறேன், தயவு செஞ்சு தெரியப்படுத்துங்க. ஏன்னா இவங்க வந்து இந்த வயசுல கிட்டத்தட்ட ஒரு 30 வயசு இருக்குமாண்ணா அவருக்கு, 30 வயசு இருக்கும். ஆனா அவருடைய வாழ்க்கை இழந்தா இல்ல குடும்பத்துக்கு உள்ள பிரச்சனையா என்னன்னு தெரியல, அப்படியே வந்துடுறாங்க. வந்து இது மாதிரி ரோட்டோரத்துல மனநலம் பாதிக்கப்பட்டவங்க சுத்துறாங்க. சில பேர் அதர் ஸ்டேட்ல இருந்து கூட இங்க வந்து இது மாதிரி இருக்காங்க. அதனால இது மாதிரி உள்ளவங்கள நம்ம
சாப்பாடு ஒரு சாப்பாடு யாரும் வாங்கி
தம்பி அப்படியே
उधर सामान।
தம்பி, இந்த ஷாம்புல எடுத்து வந்துட்டியா தம்பி?
खरं बोलतोय बाबा. बस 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 ना बस झालं.
எனக்கு குடிச்சிட்டு அடி விழுந்தா நினைச்சேன்.
बस झालं. खरंच.
உதவும்.
काय राहिलं? शर्ट मार, एक बिस्किटचा पुडा आणि दोन चहा.
இல்லை இல்லை, ஏறிட்டேன் ஏறிட்டேன்.
नाही दिले, खाली आहे. बस झाला, सेवा झाली, बस झाली आता. बरं आहे, तळ्याकडे तळ्याकडे जाऊन थांबतो, संध्याकाळी चहा देतो. बस का? बस. कटरा.
ம், போடு. இல்லை இல்லை, அவர் போட்டு போட்டு. ம்.
माग फिरलेलं.
இரு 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 இரு. இப்ப இது என்னது?
ते जाऊ दे, ते जन्म सेक्रेट.
ஒரு பட்டனை இறக்கி விடுங்க, கழட்டி விடுங்க.
आहे बरोबर चाललाय नाही काय चाल.
இரு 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 இரு.
आहे म्हणा तुम्ही.
எங்க இப்போ ஓடுற இங்க இவரு?
माझ्या मिनिट आता नाही.
இரு இரு இரு. அந்த மிஷின் எடுங்க, மிஷின் போயிடு. ஏய், மிஷின் மட்டும் எடுத்து வெயிட் வெயிட்.